வணக்கம். தலைவி தனியே அமர்ந்திருந்தாள். தோழி அவளை பார்க்க வந்தாள். தலைவியின் கண்களிலே இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. தோழி அவளிடம் விசாரித்தாள், ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? நான் எங்கே அழுது கொண்டிருக்கிறேன்? பிறகு உன் கண்களிலே இருந்து பின் கண்ணீர் வழிகிறதே. நான் அழவில்லை, என் கண்தான் அழுகிறது. என்னது, நீ அழவில்லை, உன் கண்தான் அழுகிறதா? சரி, உன் கண் எதற்காக அழுகிறது? அதை போய் கண்ணிடம் கேள். கண்தான் அழுது கொண்டிருக்கிறதே, நீயே சொல். அதுவா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தெளிவாக ஆராய்ந்து முன்கூட்டியே அதனுடைய விளைவுகளையெல்லாம் யோசித்து என்ன நடக்கும் என்பதை தெரிந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். இதுதானே உலக வழக்கம். ஆராயாமல் அவசரப்பட்டு அன்றைக்கு அவனை கண்டது இந்த கண்கள். கண்டதோடு நின்றதா? காதல் கொண்டது. அதன் பிறகு பழகியது, மகிழ்ந்திருந்தது. அவன் பிரிந்து சென்று விட்டான். இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறது. தான் செய்த குற்றத்திற்கு, தான் செய்த தவற்றுக்கு கிடைத்த தண்டனை இது என்பது தெரியாமல், இது தன்னால் விளைந்தது என்பதை உணராமல், வேறு யாரோ தீங்கிழைத்து விட்டதைப் போல இப்படி அழுது ஊருக்கே காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த கண். எண்ணி துணிக கருமம். அப்படி செய்யாமல் தாமாக வலிந்து செய்த தவறுக்கு ஒரு தண்டனை கிடைக்கிறது என்றால் அதை அமைதியாக ஏற்றுக்கொண்டு அடுத்தவர்க்கு புலப்படுத்தாமல், ஊர் உலகத்துக்கு எடுத்துரைக்காமல் அடங்கி இருப்பதுதானே நல்ல பண்பு. தவறையும் தாமே செய்துவிட்டு தண்டனையை அனுபவிக்க வேண்டிய நேரத்திலே அழுது புலம்பி தன்னுடைய அவல நிலையை அடுத்தவர்க்கு காட்டி கொடுப்பதென்பது எந்த வகையிலே நியாயம்? பிறகு ஏன் இந்த கண் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறது? அந்த கண் அன்றைக்கு பார்த்து காதல் கொண்டதால் தானே இன்றைக்கு இத்தனை சிக்கலும் துன்பமும் துயரமும். படட்டும், நன்றாக படட்டும் என்றாள் தலைவி. கண் விதுப்பழிதல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன்? பைதல் என்றால் துன்பம் என்று பொருள். குறிப்பாக பிரிவு துன்பம். புறநானூற்றிலே பக்குடுகை நன்கணியாதென்ற புலவர் எழுதிய பாடலில் இந்த சொல் இடம்பெறும். ஓரில் நெய்தல் கரங்க, ஓரில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப, புணர்ந்தோர் பூவணி அணிய, பிரிந்தோர் பைதல் உண்கண் பனிவார்ப்பு உரைப்ப என்று. துன்பம் என்பது வருத்தத்தை தரக்கூடியதுதான். ஆனால் அதற்காக இருக்கக்கூடிய பைதல் என்ற சொல் எவ்வளவு அழகாக இருக்கிறது. பயன்படுத்த தொடங்குவோமா இந்த சொல்லினை? நன்றி, வணக்கம்.